ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் எல்லாம் பெருமை கொள்கிறோம் ஏனென்றால் இங்கே மரியாதைக்குரிய அண்ணன் கருணாகராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் மற்ற நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் கிரி வந்திருக்கிறார் முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள் நாங்கள் எல்லோரும் மற்றும் எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்கிறார்கள் வருடம் வருடம் நான் ஐயாவிற்கு வந்து மரியாதை செலுத்துவது வழக்கம் நான் ஆளுநராக இருக்கும்பொழுது கூட வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறேன் ஏனென்றால் கட்சிக்கு அப்பாற்பட்டு என் மீதும் எங்கள் மீதும் தனிப்பட்ட அக்கறை கொண்டவர் என்ற வகையில் அவருக்கு நான் எனது மரியாதையை செலுத்தி வருகிறேன் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் மட்டில் அவரது நல்ல நடவடிக்கைகளுக்கு என்றுமே நாங்கள் மரியாதை கொடுத்திருக்கிறோம் இன்று மரியாதைக்குரிய ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாறு இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாறு ஏனென்றால் அவர் விளையாட்டில் இன்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு ஒலிம்பிக்கில் பல மெடல்களை நாம் வாங்குகிறோம் அதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது விளையாட்டை ஊக்கப்படுத்தியது மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அதே போல ஒரு எளிமையாக ஒரு பத்திரிகை எப்படி கொண்டு வர முடியும் எளிமையாக ஒரு ஊடகத்தை எப்படி கொண்டு வர முடியும் இதற்கெல்லாம் மேல் எளிமையாக ஒருவரிடம் எப்படி பழக முடியும் என்பதையும் எடுத்துக்காட்டாக விளங்கியவராக ஆக ஊடகத்துறையாக இருக்கட்டும் விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும் ஆன்மீகத்துறையாக இருக்கட்டும் அவரின் பங்கு முற்றிலுமாக இருந்திருக்கிறது ஆக தமிழக வரலாறை எழுதும் போது ஆன்மீகத்துறையாக இருந்தாலும் விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் குறிப்பாக பத்திரிகை துறையாக இருந்தாலும் ஊடகத்துறையாக இருந்தாலும் அவரது பங்கை விடுத்து தமிழக வரலாறை எழுத முடியாது என்பது எனது கருத்து எல்ல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோலா தமிழக மக்களின் அவுட் ஆஃப் கண்ட்ரோல அண்ணன் ஸ்டாலின் என்பதை மிக பதற்றத்தோடு அவர் வெளிப்படுத்துகிறார் நான் பதற்றம் பாஜக கூட்டணி அமைந்ததில் இருந்தே அண்ணன் ஸ்டாலின் மிகுந்த பதற்றத்தோடு காணப்படுகிறார் நான் சொல்றேன் டெல்லிக்கு நீங்கள் அடிபணிய வேண்டும் என்று யாரும் சொல்லல டெல்லிக்கு அடிபணியவில்லை என்றால் இலங்கையில் நம் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அடிபணிந்துதானே நீங்க அதை தடுக்காமல் இருந்தீர்கள் இன்று மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறீர்கள் பதினாறு ஆண்டுகள் ஐந்து அமைச்சர்களோடு ஆட்சியில் இருந்தீர்கள் அப்போ டெல்லிக்கு அடிபணிந்து தானே அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தீர்கள் இன்று கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறீர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் ஏறக்குறைய பதினைந்து பதினாறு ஆண்டு காலம் ஆட்சியில் மத்தியில் இருந்து கொண்டு டெல்லிக்கு அடிபணிந்து கொண்டுதான் அதை பற்றி ஒற்றை வார்த்தை பேசாமல் இருந்தீர்கள் ஆக நீங்கள் ஆட்சி செய்யும்போது டெல்லிக்கு அடிபணிந்து தான் இருந்தீர்கள் எதையும் கொண்டு வரவில்லை என்று வீராவசன பேசலாம் இன்னைக்கு ஆறில் தான் இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது இந்த ஏதோ ஒரு ஷாவால் இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது இந்திய வரலாற்றிலேயே ஊழலுக்கு ஒரு முறையும் தேச விரோதத்திற்கு ஒரு முறையும் இரண்டு முறை ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதனால இன்னைக்கு இதையெல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை விட என்னொன்று சொல்கிறார் நாங்கள் தொகுதி வரையறைக்கு ஒரு கேள்வி கேட்டோம் அதுக்கு பதில் இல்லை மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் என்றால் நாங்கள் என்ன செய்வது அதே மாதிரி இந்தி திணிப்பை பற்றி பதில் இல்லை என்று சொல்கிறார் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் இந்தி திணிப்பு கிடையாது என்று சொல்லிவிட்டார் உங்களுக்கு புரியவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள் அதனால் புரிந்தும் புரியாதது மாறியும் தெரிந்தும் தெரியாதது மாறியும் ஆக பதற்றத்தில் பதற்றம் இல்லாததை மாறியும் முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த பதற்றத்தோடு இருக்கிறார்கள் பதற்றம் வேண்டாம் முதலமைச்சர் அவர்களே ஒரு பதினோரு மாதம் பொறுத்திருங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அதற்கு பின்பு என்னெல்லாம் தமிழக மக்களுக்கு கொண்டு வர வேண்டுமோ அதையெல்லாம் கொண்டு வருவோம் எப்ப பார்த்தால் மோதல் போக்கு இருந்தால் எப்படி நான் கேட்கிற நிதியைப் பற்றி பேசுகிறீர்கள் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகவில்லை ஒரு மாநிலத்தின் நிதி கட்டமைப்பை முழுவதுமாக விவாதிப்பது நிதி ஆயோக் அதுக்கு நான் போகமாட்டேன் அதே மாதிரி இலங்கையில் இன்று தமிழக மீனவர்களை பற்றி பேசுகிறீர்கள் தமிழக மீனவர்கள் பிரச்சனையும் இந்த இலங்கை மண் இந்தியாவிற்கு எதிராக பயன்படாது என்று இலங்கை அதிபரிடம் இருந்து உறுதிப்பாட்டை வாங்கிவிட்டு வந்த மரியாதைக்குரிய பிரதமரை ஏன் வரவேற்கவில்லை எனக்கு எல்லாவற்றையும் அண்ணன் ஸ்டாலினோட நடவடிக்கை பார்த்தால் நேரடியாக கேசிஆர் நடவடிக்கை பார்த்தது போலவே இருக்கிறது நினைவலைகள் அப்படியே சுற்றி சுற்றி வருகிறது இப்படித்தான் மத்திய அரசு குறை கொண்டே இருந்தார் இன்னைக்கு விஸ்வகர்மா திட்டம் என்று ஒன்றை ஆரம்பிக்கிறார் நான் கேட்கிறேன் அஞ்சு முறை தமிழகத்தை ஆண்ட பின்பு கைவினை கலைஞர்களை பற்றி சிந்தனையே உங்களுக்கு வரல மரியாதைக்குரிய மோடி ஒரு அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவுடன் அவசர அவசரமாக கைவினை கலைஞர்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறீர்கள் அதனால தான் இன்னைக்கு ட்விட்டர்ல பதிவு பண்ண இந்த கலைஞர் திட்டத்திற்கு வழிவகுத்த பிரதமர் அவர்களுக்கு நன்றி ஏனென்றால் பிரதமர் அவர்கள் தான் முதலமைச்சர் அவர்களை கைவினை கலைஞர்களை பற்றி சிந்திக்கவாது தூண்டி இருக்கிறார் அதனால முதலமைச்சர் பதற்றம் வேண்டாம் அமைதியாக இருங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்கள் கூட்டணிக்குள்ள குழப்பங்களை முதலில் பாருங்கள் பொருந்தாத சந்தர்ப்பவாத கூட்டணியா நான் சொல்கிறேன் இந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற கூட்டணி திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற கூட்டணி ஆனால் திருமாவளவன் கொடி கட்ட முடியலன்னு சொல்றாரு சாம்சங் தொழிலாளர்களை பற்றி தொழிலாளர்கள் பாதுகாப்பில் நிலைந்து கம்யூனிஸ்ட் சொல்கிறார்கள் ஒரு போஸ்டர் ஒட்ட முடியல காங்கிரஸ் தொண்டர்கள் அழுகிறார்கள் ஒரு துணை முதலமைச்சர்னு ஒரு போஸ்டர் உடனே அடக்குமுறையில் அதை கிளிக்க சொல்கிறீங்க ஆக உங்கள் கூட்டணியில் தான் இன்று குழப்பமே தவிர எங்கள் நாங்கள் இன்று ஏற்படுத்தி இருக்கின்ற கூட்டணி பலமான கூட்டணி இன்னும் பல பேர் அதில் சேருவார்கள் அதனால் பலமான கூட்டணியை கொண்டு நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறை சந்திக்கப் போகிறோம் அதனால் பதற்றம் வேண்டாம் அமைதியாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன் இல்ல நான் வந்து எங்களோட கூட்டணியில் பல பேர் சேர்வதற்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எல்லா முயற்சியும் மேற்கொள்வார்கள் அதனால் எங்கள் தலைமை என்ன யாரை யாரை எல்லாம் இணைக்க வேண்டுமோ அவர்களை இணைப்பார்கள் அவர்களை இணைத்ததை வைத்து நாங்கள் வழி நடத்தி அதற்கான வழி நடப்போம் ஏற்கனவே அதிமுக பேச்சுவார்த்தை நடந்ததே மாதிரி பல பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம் நிச்சயமாக

ஆக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அது எல்லாமே நல்லது ஆனா நீட்டை பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் நீங்கள் தான் உச்ச தீர்ப்பை முதலில் மீறி இருக்கிறீர்கள் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு நீட் வேண்டும் என்பது முதல் கையெழுத்து போடுவேன் ஏன் பொய் சொன்னீர்கள் அல்லாத்த விட இன்னைக்குங்க ஈரல் தினங்க ஈரல் தினம் ஆனா இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி பேர் குடிக்கிறாங்களாம் ஒன்றரை கோடி பேர் குடிக்கிறாங்க குடிப்பதற்காக மட்டும் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணிடம் இருந்து அவங்க கணவர் ஆறாயிரம் ரூபாய் பறிச்சிட்டு போயிடுறாராம் அது ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறீங்க நான் ஸ்டாலின் கிட்ட கேட்குறேன் நாலு வருஷம் இல்ல கொடியை பிடிச்சு உங்கள் வீட்டு முன்னால் நின்னீங்களா கருப்பு கொடிய இன்னைக்கு உலக ஈரல் நலன் திலம் இன்னைக்கு என்ன கருத்து கணிப்பு சொல்றேன்னா தமிழ்நாட்டில் ஈரல் கெட்டு டாஸ்மாக்கினால் அனுமதிக்கப்படுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ன பதில் சொல்றீங்க ஆக எப்போ மணிப்பூரை பாரு உத்தரப்பிரதேசத்தை பாரு மகாராஷ்டிராவை பாரு தமிழ்நாட்டை பாருங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம்